நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு அப்படின்னு தலைவரோட ஸ்டைலை பத்தி சொல்லவா வேணும்? ஆனா தலைவர் மாதிரியே ரஜினியோட பயோபிக்ல யார் நடிக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் இப்போ அதிகமா இருக்கு. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக திகழ்கிறார் super star rajinikhanth. தற்போது இவருடைய நடிப்புல vettaiyan படம் உருவாகி கொண்டிருக்கிறது. இதன் பிறகு lokesh kanagaraj இயக்கத்துல படம் ஒன்றில் நடிக்க இருக்கிறார். பல ஆண்டு காலமாக திரையுலகில சூப்பர் ஸ்டாராக ஜொலித்து வருகிறார் rajinikhanth. இந்த வயதிலும் பாக்ஸ் ஆபீஸில் கிங்காக வலம் வரும் rajini தற்போது அடுத்தடுத்து பல படங்கள்ல கமிட் ஆகி இருக்கிறார். இந்த நிலையில தான் ரஜினியின் வாழ்க்கை வரலாறு படமாக உருவாக உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமா ரசிகர்களால் super star என்று கொண்டாடப்படும் rajini இன்றளவும் சினிமாவில் சாதிக்க துடிக்கும் பலருக்கு இன்ஸ்பிரேஷன். சாதாரண பேருந்து நடத்துனராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி சினிமாவில் நுழைந்து திரையுலகில் பல கற்பிதங்களை உடைத்து உச்ச நட்சத்திரமாக உயர்ந்தவர் தான் rajinikhanth. இதனாலேயே அவரின் வாழ்க்கை பயணம் பலருக்கு உத்வேகம் அளிக்கக்கூடியது. ரஜினியின் வாழ்க்கை வரலாறு படமாக உருவாகி இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. பிரபல நடிகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், விளையாட்டு வீரர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்ந்து படங்களாக உருவாகி வருகிறது. அண்மையில் கூட இசைஞானி இளையராஜாவின் பயோபிக் படமாக உருவாக இருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. dhanush நடிப்புல அருண் மாதேஸ்வரன் இயக்கத்துல இளையராஜாவின் வாழ்க்கை வரலாறு படமாக உருவாக இருக்கிறது. இது குறித்து தகவல் வெளியான நிலையில இந்த படத்தினுடைய ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்தை தயாரிக்க இருப்பது பிரபல பாலிவுட் தயாரிப்பாளர் சாஜித் என்று கூறப்படுகிறது. இவர் ஏற்கனவே கபில்தேவ் வாழ்க்கை வரலாறு திரைப்படமான எண்பத்தி மூன்று படம் உள்பட ஏராளமான பாலிவுட் படங்களை தயாரித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி சல்மான் கான் நடிப்பில் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் சிக்கந்தர் படத்தையும் இவர்தான் தயாரிக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்துல தான் ரஜினிகாந்தை சாஜித் நேரில் சந்தித்து புகைப்படம் வைரலான நிலையில அவருடைய தயாரிப்புல rajinikhanth ஒரு படம் நடிக்க இருப்பதாக கூறப்பட்டது. தற்போது அந்த படம் தான் ரஜினியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படம் எனவும் கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில rajini கேரக்டர்ல ஷாருக் கான் நடிக்க வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில ஷாருக் கான் நடிப்பாரா இல்லை வேறு யாராவது நடிக்க இருக்கிறார்களா என்பது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியான பிறகுதான் தெரியும். நடிகர் rajinikhanth தற்போது vettaiyan படத்துல நடிச்சிட்டு வராரு. ஜெய்பீம் புகழ் ஞானவேல் இயக்கத்துல உருவாகி வரும் இதில் பிரபல பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்து வருகிறார்கள். வேட்டையனில் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியாக rajini நடித்து வருகிறார். இதன் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக rajinikhanth coolie படத்தில் நடிக்க இருக்கிறார். lokesh kanagaraj இயக்கத்தில் அனிருத் இசையில் உருவாக உள்ள இந்த படத்தினை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கிறார்கள். இதற்கான படப்பிடிப்பு விரைவில் துவங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே coolie படத்தின் மிரட்டலான டைட்டில் டீசர் அண்மையில் வெளியாகி அமோக வரவேற்பினை பெற்றது குறிப்பிடத்தக்கது.